வணக்கம் நண்பர்களே, கதை கேட்க உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் தோழி கீர்த்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை யாரோடது அப்படின்னா, மகாபாரதம் கதையில இவரோட கதையை கேட்டா நம்ம கண்ணுலேருந்து ரத்த கண்ணீர் கூட வருங்க. இந்த ஒரு மனிதர் பிறந்ததுலேருந்து அவர் இறக்குற வரைக்கும் நிறைய கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் மட்டும்தான் அவர் லைஃப்ல பார்த்துருக்காரு. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கர்ணனை பத்தி தான். கர்ணன் அவரது தாய் குந்தி தேவிக்கும் அவரது தந்தை சூரிய கடவுள் சூரியன் மூலமாக பிறந்தாரு. இளவரசர் பாண்டுவ அவரது தாய் திருமணம் செய்வதற்கு முன்னாடியே கர்ணன் பிறந்தாராம். குந்தி தேவி இளமையா இருந்தப்ப துர்வாச முனிவர் ஒரு முறை அவங்க அவ தந்தையை தேடி வந்திருந்தாரு. குந்தி முனிவருக்கு மிகுந்த கனிவோட ஒரு ஆண்டு முழுவதும் பணிவிடை செஞ்சிருக்காங்க. அந்த சேவை மற்றும் விருந்தோம்பலில் மகிழ்ந்த முனிவர் அவரோட எதிர்கால திருமணத்திற்கு பின்னாடி பாண்டு மூலமா குழந்தையின்மை ஏற்படும் அப்படின்றத கணிச்சு அந்த துன்பத்தை தீர்க்கறதுக்காக ஒரு வரத்தை அவளுக்கு கொடுக்கிறாரு. இந்த வரத்தின்படி அவ விருப்பப்பட்ட எந்த கடவுளையும் அழைச்சு அவ குழந்தை பெற முடியும். குந்தி மணமாகாமல் இருந்தப்ப அவர் அந்த வரத்தின் சக்தியை சோதிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறா. அந்த மந்திரத்தை உச்சரித்து சூரிய பகவானை அழைக்கிறா. மந்திரத்தோட சக்திக்கு கட்பட்டு சூரியன் குந்தி தேவியின் முன்னாடி தோன்றி அவருக்கு ஒரு மகனை அளிக்கிறாரு. அந்த குழந்தை சூரியனை மாதிரியே பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தது. இந்த குழந்தை பிறக்கும் போதே போர்க்கவசம் மற்றும் காது வளையங்களோட பிறக்குது. அதை தான் கவசம் மற்றும் குண்டலங்கள்னு நம்ம சொல்லுவோம். அப்படி குழந்தை பிறந்திருந்தாலும் குந்தி இன்னும் தன்னுடைய கன்னித்தன்மையை இழக்கல. அவர் மணமாகாத தாயா இந்த உலகத்தை எதிர்கொள்ள விருப்பம் இல்லாததால அவரோட தோழியான தத்ரி அப்படிங்கிறவளோட உதவியோட அந்த குழந்தையான கர்ணனை கூடையில வச்சு கங்கையில விடுறாங்க. கங்கை வழியா போற இந்த குழந்தை அதிரதன் அப்படின்றவரோட கண்ணுல படுது. இந்த அதிரதன் பிதாமகர் பீஷ்மரோட தேரோட்டி தான். அதிரதனும் அவரோட மனைவி ராதாவும் கர்ணனை தன்னோட சொந்த மகன் மாதிரி வளர்க்குறாங்க. அவருக்கு வாசுசேனா அப்படின்னு பேரிட்டு அழைக்கிறாங்க. கர்ணனை ராததேயன் அப்படின்னும் அழைக்கிறாங்க. அப்படின்னா ராதாவின் மகன் அப்படின்றது பொருள். அவ்வேளையில் அவரது உண்மையான பெயர் கர்ணன் என்பது காது என்று பொருளாம். ஏன்னா புராணத்தின்படி குழந்தை கர்ணன் அவருக்கு தாய் குந்தியின் காது வழியாக வந்தவராம். கர்ணனும் தன்னோட பெற்றோர்களின் மகனாக தனது கடமைகளை விருப்பத்தோடு செஞ்சுட்டு வந்திருக்காரு. இருப்பினும் அவர் அங்க தேசத்தின் அரசனான போது அவரது உண்மையான பிறப்பு பற்றிய ரகசியம் அவருக்கு தெரிய வருது. இருந்தாலும் கர்ணன் தன்னோட இறப்பு வரைக்கும் அவங்களோட வளர்ப்பு பெற்றோருக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருந்தாராம்.
மன்னவரும் தலை வணங்கும் வள்ளலிவன் காக்கும் கவசம் தானமளித்தானே. சூரியனின் புத்திரனை கதிரவனின் கதிரிவனை காக்கும் வழியை யார் அறிவார்? விண்ணவரும் மண்.